ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி வித்தியாசமான ஒரு மோமோஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. சிக்கனில் செய்திருக்கேன். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது எந்த பொருளை வச்சு செய்திருக்கேன் அப்படின்றத பார்க்கலாங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள், கண்ணாடி மாதிரி அவ்வளோ பளபளப்பாகவும் உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டப்பிங் அந்தளவுக்கு தெரியுது. இது எதில் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். எப்படி செய்கிறதுங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்காங்க. இதில் வந்து 1/4 கிலோ அளவுக்கு நான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசின்னு சொல்லிட்டு கேளுங்க, கடைகளில் கிடைக்கும். நம்ம வத்தலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே ஜவ்வரிசி தான். நம்மளுக்கு எந்த அளவுக்கு மோமோஸ் அதிகம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜவ்வரிசி வந்து அரை கிலோவோ இல்லை 1 கிலோவோ நம்ம எடுத்து வறுத்துட்டு நல்லா மிஷினில் போய்ட்டு அரைச்சி எடுத்தாந்துடலாம். நம்ம மிக்சியில் அரைக்கணுன்னாலும் அரைக்கலாங்க. அரைச்சிட்டு நம்ம வந்து ஜல்லடையில் ஜலிச்சு எடுத்துக்கணும். இப்போ ஜவ்வரிசி வந்து ஆறட்டும் அப்படின்றனால எடுத்து வச்சுட்டு இப்போ இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ பூண்டும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் அதுவும் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கிறேன். ஒரு தக்காளி அதுவும் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ சிக்கன் வந்து 200 கிராமுக்கு நான் வந்து எல்லாமே ஒன்று ஒன்று எடுத்துருக்கேன். நீங்கள் சிக்கன் நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு பொருள்களையும் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு வெங்காயமும் அதுவும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா போன்லெஸ்ஸாக எடுத்துக்கணும். இப்போ சிக்கன் பார்த்திங்கன்னா கிராம் கணக்கில் 200 கிராம் மட்டும்தாங்க எடுத்திருக்கேன். கொஞ்சமான அளவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சிக்கனை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா கத்தியால் இந்தமாரி நல்லா கொத்தி எடுத்துக்கணுங்க கறியை. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட போட்டு ஒரு 2 சுற்று விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா கறி வந்து நல்லா பொடியாக ஆகிடும். இப்போ சிக்கனை வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா பொருளை ஃபுல்லாக அதில் சேர்த்துடலாங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே அந்த சிக்கனில் சேர்த்துடலாம். இப்போ உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டப்பிங்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, சிக்கன் மசாலா, இப்போ கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் போட்டுட்டு தனி மிளகாய் தூள் இருக்குங்களா அது ஒரு 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் கொஞ்சமாக போட்டு நல்லா சிக்கனை வந்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ இது வந்து நல்லா ஊறிக்கிட்டே இருக்கட்டுங்க. மசாலாலாம் போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த ஜவ்வரிசி வந்து மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம மிக்சியில் அரைக்கக்கூடிய ஜவ்வரிசி வந்து கண்டிப்பாக ஜல்லடையில் போட்டு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா பிசுறுகள் இல்லாமல் இருக்கணும். அதனால் நல்லா நைஸாக ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ஜவ்வரிசியில் வந்து லைட்டான ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லைங்களா, அது மாதிரி. இது கூடவே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மைதா சேர்த்துக்குங்க. இதில் நான் வந்து சேர்க்கலை. மைதா சேர்த்திங்க அப்படின்னா வேகும் போது நம்மளுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும்.
நீங்கள் விருப்பம் இருந்தால் தான் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜவ்வரிசிலே செய்யணுன்னாலும் செய்யலாங்க. நான் அதில் தான் முழுக்க முழுக்க செஞ்சேன், ரொம்பவே நல்லா வந்துச்சு. ஆனால் நம்ம ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வேக வச்சு எடுக்கணும். அதனால் மைதா சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ ஜவ்வரிசி மாவும் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ சிக்கனை வந்து நல்லா வதக்கிட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் மோமோஸ்க்கு எப்படி ரெடி பண்ணுறேனோ அதுமாதிரி ரெடி பண்ணிங்க அப்படின்னாக்கா டக்குன்னு கொஞ்சம் நேரத்தில் நம்மளுக்கு வந்து வேலையை முடிஞ்சிருங்க. இப்போ அதுவும் நம்மளுக்கு ஊறணும். ஜவ்வரிசி மாவை பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுவும் நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். அது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து சிக்கனை வானலில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து தண்ணி அதிகம் ஊற்றணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டான தண்ணி தெளிச்சுட்டு நல்லா வதக்கி விட்டு மூடி போட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு வெந்துடும். சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். ஏன்னா நம்ம திரும்பவும் இதை வந்து ஆவியில் வச்சு வேக வைக்க போகிறோன்ற போது இதை வந்து கொஞ்சமான அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுத்திங்கனாலே போதுங்க. பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து தனியாக வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி எடுத்துக்கிறேங்க. இப்போ மோமோஸுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து இப்போ ரெட் கலர் சட்னி நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். தக்காளி வந்து 2 கட் பண்ணி மிக்சியில் போட்டிருக்கேன். ஒரு 4 பல் பூண்டு, காஷ்மீரி மிளகாய் வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்காங்க. அதில் 2 போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம், நாட்டு சர்க்கரை 1 ஸ்பூன். இந்த சட்னிக்கு வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்திங்க அப்படின்னா தாங்க அதை தொட்டு சாப்பிடும்போது ஃப்ளேவர் நம்மளுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அதுவும் அரைச்சி நம்ம தாளிப்பெலாம் எதுவுமே கொடுக்க தேவையில்லை. வானலில் டைரெக்டாக ஊற்றி நல்லா வதக்கி விட்டுடுங்க. அந்த சட்னிக்கு வந்து நம்ம ஆயிலும் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு திக்காகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஜவ்வரிசி மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையில் போட்டு நல்லா பிசைஞ்சு மாவை நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இது நம்ம சப்பாத்தி மாதிரி உருட்டி எடுக்கிறதுக்கு மைதா வந்து சேர்த்துக்குங்க. மைதா சேர்த்து நம்மளுக்கு உருட்டும் போது தான் கல்லில் வந்து நம்மளுக்கு ஒட்டாமல் வருங்க. இப்போ ஆயில் கொஞ்சம் ஊற்றி நல்லா உருட்டிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமான அளவு நான் மைதா எடுத்திருக்கேன். அதை தான் தொட்டு அப்படியே லைட்டாக சின்ன சின்னதாக உருட்டிக்கலாம். ரொம்ப மெலிசாக உருட்டிட்டிங்க அப்படின்னாலும் இப்போ நம்ம உள்ளே வந்து இந்த சிக்கனுடைய ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு மூடுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து ரொம்ப மெலிசாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து அங்கங்கே ஹோல் மாதிரி ஓட்டை விழுந்துடும். அதனால் கொஞ்சம் திக்காகவே உருட்டிக்குங்க, ரொம்ப மெலிசாக உருட்டக்கூடாது. இப்போ எல்லா ஜவ்வரிசியுமே நான் வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு மேலே லைட்டாக மைதா தடவிட்டு போட்டு வச்சுக்கோங்க தட்டில். அப்படி இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக பேப்பரில் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். இப்போ ஜவ்வரிசி மாவும் நம்ம உருட்டி எடுத்துக்கிட்டோம். நம்மளுக்கு சிக்கனும் வந்து ரெடியாகி வந்துருச்சுங்க. சிக்கன் வந்து நம்மளால் எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வதக்கின பிறகு கூட நம்ம நல்லா பொடி பொடியாக நம்ம கத்தியாலே கூட கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் ஸ்டஃபிங் உள்ளே வச்சு மூடும் போது நம்மளுக்கு வந்து அந்த மாவு விரிசல் விடாமல் இருக்கும்.
இப்போ உள்ளே வச்சுட்டு நம்மளுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்தளவுக்கு நம்ம மடிச்சிக்கலாங்க. நம்மளுக்கு எது ஈஸியாக வருதோ அந்த மாதிரி நீங்கள் மடிச்சிக்கோங்க. எனக்கு வந்து இது கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் உள்ளே வச்சு அப்படியே மூடிட்டேன். இதுக்கு கண்டிப்பாக வந்து மைதா மாவு கொஞ்சம் பேஸ்ட்டாக கரைச்சி வச்சுக்கோங்க. அதில் தடவிட்டு நீங்கள் மூடினீங்கன்னா டக்குன்னு நம்மளுக்கு முடியும். நான் வந்து அந்த மைதா வைக்காமல் அப்படி அப்படியே மூடி எடுத்து வச்சுட்டேன். இது வந்து மோமோஸ் மாதிரி ஒன்று மடித்து பார்த்தேங்க. அது உங்களுக்கு எந்த ஷேப் வருமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் மோமோஸ் வந்து மடிச்சிக்கலாங்க. நான் இந்த மாதிரி ஸ்கொயராக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக ரெண்டு பக்கமாக மடித்து ரொம்ப சிம்பிளான ஒரு மடிப்பு தான் இது. நான் மடித்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இது மோமோஸ் மடிக்கிற மாதிரி ஒரு இது வந்து மடிக்கிறேன் பாருங்கள். இப்போ மோமோஸ் வந்து செய்கிறதுங்க மைதாவில் செய்கிறத விட ஜவ்வரிசியில் செய்கிறது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. மைதா வந்து அவ்வளோ ஹெல்த்து கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜவ்வரிசி வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. வயிற்று புண்ணெலாம் ஆற்றக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது அப்படின்றதால நீங்கள் ஜவ்வரிசியில் ட்ரை பண்ணுங்கள். இதில் தெரிஞ்சிக்கக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாவு பிசையும் போது கொஞ்சமான ஹாட் வாட்டர் ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. வேக வைக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ரெண்டு மட்டும் செய்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஜவ்வரிசியில் செய்யக்கூடிய மோமோஸ் வந்து சூப்பராக வருங்க. பாருங்கள், ரொம்ப மெலிசாக நான் வந்து உருட்டிட்டேன் அப்படின்றதுனால உள்ளே ஸ்டஃபிங்கை வச்சு மூடும் போதே ஒரு பக்கம் லைட்டாக விரிசல் மாதிரி விட்டு உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டஃபிங்கே தெரியுது. அதனால தான் நான் சொல்கிறேன், கொஞ்சம் திக்னஸாக உருட்டி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு சிலது தான் நான் ரொம்ப மெலிசாக உருட்டிட்டேங்க. மற்றது எல்லாமே ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காகவே உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு வந்து மோமோஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இட்லி தட்டில் தான் நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட வந்து மோமோஸ் வேக வைக்கக்கூடிய பாத்திரம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட வச்சுக்கலாம். நான் இட்லி தட்டிலே வந்து மேலே துணி போட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வச்சுருக்கேன். நீங்கள் ஜவ்வரிசியில் செய்யும் போது முழுக்க முழுக்க ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாதுங்க. ஒட்டிடுச்சு அப்படின்னும் போது எடுக்கும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதேமாரி வெந்ததுக்கு பிறகும் நீங்கள் நல்லா ஆற வச்சு அதன் பிறகு தான் எடுக்கணும். ஆவியில் வேக வச்ச மோமோஸ் இதுங்க. இந்த மோமோஸ் வந்து கடாயில் வந்து ஆயில் சேர்த்துட்டு ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த பிளேட்டில் வச்சுருக்கக்கூடியது பாருங்கள், ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணது கையில் ஃபுல்லாக ஆயில் விட்டுது பார்த்திங்களா. நம்ம வேக வச்சு சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டுனா நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணது அதை விடவே டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. ஒரு பிளேட் மட்டும் நாங்கள் வந்து ஆவியில் வேக வச்சது சாப்பிட்டுட்டு ஒரு பிளேட்டில் வேக வச்சதை ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து அந்த சட்னியோடு வச்சு சாப்பிட்டோம். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. சிக்கன் மோமோஸ் வந்து ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. சின்ன பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செய்து கொடுங்க. ஜவ்வரிசி வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ ஜவ்வரிசியில் நம்ம கவனமாக செய்யக்கூடியது அதிகம் தண்ணி ஊற்றக்கூடாது, ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி வேக வைக்கக்கூடாதுங்க. மற்றபடி ஜவ்வரிசியில் செய்யக்கூடிய மோமோஸு செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.